மாம்ஸ், இது சரிப்பட்டு வராது. உடனே இவரை நம்ம கம்பெனியோட மேனேஜிங் டைரக்டரா அப்பாயிண்ட் பண்ணுங்க.
என்னது மேனேஜிங் டைரக்டரா? என்ன விளாரியா DD? அது எவ்வளவு பெரிய போஸ்ட் தெரியுமா?
இருந்துட்டு போட்டோம். ஏன் உங்களுக்கு அந்த தகுதி இல்லையா மாப்ள?
அதானே சொந்தங்கிற பேர்ல யார் யாரோ கம்பெனில உட்கார்ந்து நாட்டாம பண்றப்ப உங்களுக்கு என்ன குறைச்சல்? நீங்க தாராளமா மேனேஜிங் டைரக்டர் ஆகலாம்.
கரெக்டு தாங்க. ஆனா இந்த கம்பெனியவே தன்னோடதுன்னு ஒருத்தி நினைச்சிட்டு இருக்கால, அவ இதுக்கு ஒத்துக்கணுமே. மாப்பிள்ளைய அவளுக்கு கீழே வேலை பார்க்க வைக்கணும்னு அவ நினைக்கிறப்போ அத மத்த யாரால முடியும்?
அத்தை, தேவையில்லாம பேசாதீங்க. அப்படிலாம் நான் யாரையுமே நினைக்கவே இல்லை.
அப்படின்னா அவருக்கு உடனே அந்த போஸ்டிங்க போட்டு கொடு.
DD, இதெல்லாம் வேண்டாத வேலை. இப்ப இருக்கிற மேனேஜர் போஸ்டே எனக்கு போதும்.
மாப்ள, போதும்னு சொல்றது உங்க பெருந்தன்மை. அதுக்காக நீங்க அவமானப்படுறதை நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது.
பவி, நீ என்ன சொல்ற?
பாத்தீங்களா எப்படி வாயை மூடிட்டு நிக்கிறான்னு? அவளுக்கு தான் இதுல எல்லாம் விருப்பம் இல்லைன்னு நல்லாவே தெரியுதே.
மா, நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? DD, நீ சொன்ன மாதிரியே கிஷோரை உடனே மேனேஜிங் டைரக்டர் ஆக்கணும், சரியா?